அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கலாம் இல்லீங்களா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டர்ஸ் இருக்காங்க குளத்தூர் தொகுதியில் அதாவது ஒரே பேர் ஒரே சொந்தக்காரங்க பேரு ஒரே வயசு பட் டிஃபரெண்ட் நம்பர் அதாவது நம்பர் லிஸ்ட் கார்டு நம்பர் வேற வேற நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டர்ஸ் கொளத்தூர்ல உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்து மதிப்பா சொல்லலைங்க உதாரணத்துக்கு சொல்றேன் பூத் நம்பர் ஒன்னு அஞ்சு ஏழு நூத்தி ஐம்பத்தி ரஃபி உல்லா அப்படிங்கிற பேர் மூணு முறை வருது ஒரே அட்ரஸ்ல ஒரே வயசு அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்னே ஆனா அவர்கிட்ட மூணு எப்பிக் நம்பர் இருக்கு ஓட்டர் ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா அதே பேரு அதே அப்பா பேரு அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும்

இந்த ஓட் ஓட் ஃபேக் ஓட் மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளு கிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா நீங்க வோட் ஷோரி தான் ஜெயிச்சிங்களா அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கலாம் நீங்கலா உங்க ப்ரோடெஸ்ட் எஸ்ஐஆர் கேன் அன்ஸ்ட்னா உங்கதுக்கு தொவுதியில இருக்கிற இந்த ஃபேக் ஐடிஸ் எல்லாத்தையும் எப்படி நிக்குது அது வேணுமா உங்களுக்கு அதனால தான் ஜெயிச்சிங்களா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்து நாலு மிக்ஸ்டு ஹவுஸ் ஹோல்ட்ஸ் அதாவது ஓட்டர்கள் குளத்தூரில் இருக்காங்க ஆக்சுவலாக அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்லை அவங்க அள்ள எல்லாரையும் குப்பையில் அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல போட்டிருக்காங்க ஸோ இப்படியாக மிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த ஒரு தொகுதியை நான் எடுத்துகிட்டு சொல்கிறேன் இவ்வளவு நாமலீஸ் இருக்கு இவ்வளவு

இருக்காங்க குளத்தூர் தொகுதியில் அதாவது ஒரே பேர் ஒரே சொந்தக்காரங்க பேரு ஒரே வயசு நீங்க அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கலாம் இல்லீங்களா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் இருக்காங்க குளத்தூர் தொகுதியில் அதாவது